கோவிலுக்கு வந்த பக்தரிடம் நகை திருடியதாக விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் காவல்துறையினர் தாக்கியதில் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் தென் மாவட்டத்தில் பயங்கர பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாரந்த இளைஞர்? அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? குற்றச்சாட்டை தொடர்ந்து நடந்தது என்ன? விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவகாமி. இவரது மகள் நிக்கி மருத்துவராக பணியாற்றி வருகிறார். தனது தாய்க்கு ஸ்கேன் எடுப்பதற்காக மதுரை வந்த நிக்கி அங்கு தாமதம் ஆகும் என்று கூறியதால் அருகில் உள்ள சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு சென்று வர முடிவு செய்துள்ளார். தாயுடன் கோவிலுக்கு வந்த நிக்கி காரை கோவில் வாசலில் நிறுத்திவிட்டு நடக்க முடியாத தன் தாயை வீல் சேரில் அழைத்து செல்ல முடிவு செய்தார். அப்போது அங்கு இருந்த கோவில் தற்காலிக பணியாளர் அஜித்குமாரிடம் காரின் சாவியை கொடுத்த நிக்கி வாகன நிறுத்தத்தில் நிறுத்துமாறு உதவி கேட்டுள்ளார். அஜித்குமாரும் அதை ஏற்றுக்கொண்டு காரை அவர்கள் கூறிய இடத்தில் நிறுத்திவிட்டு சாவியை மருத்துவர் நிக்கியிடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு தாயாருடன் காரில் புறப்பட்ட மருத்துவர் நிக்கி தனது பைகள் அனைத்தும் கலைந்திருப்பதைக் கண்டு அதனை சோதனை செய்துள்ளார். அப்போது உள்ளே இருந்த 10 பவுன் நகை மாயமானது தெரிய வந்துள்ளது. உடனே அது பற்றி திருப்புவனம் போலீசாரிடம் நிக்கி புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்த காவல்துறையினர் அஜித் குமாரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து அங்கு வந்த தனிப்படை போலீசார் அஜித்தை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு வைத்து விசாரணை செய்தபோது அஜித்குமாரை போலீசார் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த அஜித்குமார் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. நேற்று மாலை இந்த தகவல் பரவியதும் அஜித்குமாரின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் கூடினர். அதுவரை அஜித்குமார் உடலை போலீசார் காட்டவில்லை. இரவு 11 மணி வரை போலீசாரிடம் உறவினர்களின் வாக்குவாதம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. கடைசி வரை போலீசார் அஜித்குமார் இறக்கவில்லை என்று கூறி அவரை காட்டவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் போராட்டத்தில் குதித்தனர். அதைத் தொடர்ந்து பதட்ட நிலை உருவானதால் அஜித்குமார் உடல் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர் உயிரோடு இருப்பதாக போலீசார் சொன்னதால் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு அஜித்தின் உடலை எடுத்துச் சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்ததை உறுதி செய்தனர். உடனே அங்கிருந்து அஜித்குமாரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இது அஜித்குமாரின் உறவினர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் அவர்கள் அனைவரும் திருப்புவனம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். முற்றுகை ஒரு கட்டத்தில் காவல்துறையினருடன் வாக்குவாதமாக மாறியது.
தொடர்ந்து சம்பந்தப்பட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதட்டமான சூழல் ஏற்பட்டதால் அங்கு போலீஸ் படை குவிக்கப்பட்டது. மாவட்ட எஸ்பி ஆஷித் ராவத் நேரடியாக திருப்புவனம் காவல் நிலையம் சென்றதுடன் அங்கு காவலர்களிடம் விசாரணை மேற்கொண்டார். மேலும் அஜித்குமாரின் உறவினர்களை சமாதானம் செய்த அவர் முழுமையான விசாரணைக்கு பின்பே சம்பவம் குறித்து தெரிவிக்க முடியும் என செய்தியாளர்களிடமும் தெரிவித்தார். அஜித்குமாரை தாக்கியதாக கூறப்படும் 6 போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
குற்றத்தை இப்படி போடமா தர்றாங்களே, இது நியாயமா?